இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, நன்றி மறந்த சிங்கம். பார்க்கலாமா? ஒரு நாள் ஒரு விறகு வெட்டி காட்டுக்குள்ள மரம் வெட்டிட்டு இருந்தாரு. அப்போ யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. உடனே சத்தம் கேட்ட பக்கம் போய் பார்த்தாரு அந்த விறகு வெட்டி. அங்க ஒரு சிங்கம் கூண்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தது. அத பார்த்ததும் தெரிஞ்சது, ஏதோ வேட்டைக்காரன் கூண்டு வச்சு அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டான்னு. விறகு வெட்டிய பார்த்ததும், மனிதனே என்னை காப்பாத்துன்னு சொல்லி கத்துச்சு அந்த சிங்கம். சிங்கமே, நீ வேட்டையாடி சாப்பிடுற மிருகம், உன்னை வெளியே விட்டா நீ என்னை கொன்னு தின்னுடுவேன்னு சொன்னாரு. மனிதனே, நானே கூண்டுக்குள்ள அடிபட்டு கிடக்குறேன், என்னால உனக்கும் எந்த ஆபத்தும் வராது, கூண்டை திறந்து விடுன்னு கெஞ்சி கேட்டுச்சு. சிங்கத்தோட பேச்ச கேட்டு மனசு இறங்கின அவரு கூண்டை திறந்து விட்டாரு. வெளியே வந்த சிங்கம் திடீர்னு அந்த மனுஷனை பிடிக்க பாஞ்சுது. பயந்து போன அந்த விறகு வெட்டி, நன்றி கெட்ட சிங்கமே, உன்னை காப்பாத்தின என்னையே கொல்ல வரியேன்னு சொன்னாரு. அப்போ அந்த சிங்கம் சொல்லிச்சு, என்னோட குணம் உனக்கு தெரியாதா? நான் ஒரு வேட்டை மிருகம்னு தெரிஞ்சும் என்னை விடுவிச்ச உனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பில்லைன்னு சொல்லி அவர் மேல பாய போச்சு. சிங்கத்தை நம்புனது ரொம்ப தப்புன்னு நினைச்சு வருத்தப்பட்ட அந்த மனுஷன் அந்த சிங்கத்துக்கு உணவா ஆகுறது தனக்கு கிடைச்ச தண்டனைன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க ஒரு நரி வந்துச்சு. நரியாரே நரியாரே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொன்னாரு அந்த விறகு வெட்டி. நடந்தது தெரிஞ்சுக்கிட்ட நரி அந்த மனுஷனை காப்பாத்த நினைச்சது. அது எப்படி சிங்கத்தை நீ காப்பாத்துனன்னு கேட்டுச்சு அந்த நரி. உடனே சிங்கம் சொல்லிச்சு, நான் இந்த கூண்டுக்குள்ள இருந்தப்பன்னு கதைய சொல்ல ஆரம்பிச்சது. இருங்க இருங்க சிங்கராஜாவே, அது எப்படி நீங்க கூண்டுக்குள்ள மாட்டினீங்க? இந்த மனுஷன் எந்த பக்கம் இருந்து வந்தான்? எப்படி இவனால கூண்டை திறக்க முடிஞ்சதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்போ சிங்கம் நடந்ததை நடிச்சு காமிக்க ஆரம்பிச்சது. அப்போ சொல்லிச்சு, நான் இந்த கூண்டுக்குள்ள இருந்தேனான்னு சொல்லிக்கிட்டே கூண்டுக்குள்ள போச்சு சிங்கம். இதுதான் சமயம்னு டக்குன்னு கூண்டை மூடிடுச்சு நரி. இது என்ன தீர்ப்பு சொல்ல வந்த நீ இப்படி பண்ணலாமான்னு கேட்டுச்சு அந்த சிங்கம். வேட்டையாடுற உன்னோட குணத்தை எப்படி உன்னால மாத்திக்க முடியாதோ அது மாதிரி அடுத்தவங்களை ஏமாத்துற பழக்கத்தை என்னால விட முடியாதுன்னு சொல்லி அந்த மனுஷனை காப்பாத்துச்சு அந்த நரி. அப்போதான் அந்த சிங்கத்துக்கு ஒரு குறள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. தனக்கு நன்மை செய்ய வந்த மனுஷனை கொல்ல நினைச்சது தன்னோட நன்றி இல்லாத தனம், அதனால தனக்கு கிடைச்ச தண்டனை சரிதான்னு நினைச்சது.